திருச்சியில் காவலர் குடியிருப்பு உள்ளேயே நுழைந்து இளைஞர் ஒருவரை ஓட ஓட விரட்டி சரமாரியாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் திருச்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த அச்சத்தையும் உருவாக்கியிருக்கிறது. திருச்சி பீமநகர் செடல் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்த ஃபாரூன் என்பவரது மகன் இருபத்தி எட்டு வயதான தாமரை செல்வன் ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்றில் கலெக்ஷன் ஏஜெண்டாக பணிபுரிந்து வரும் தாமரை செல்வனுக்கும் எசனக்கோரை கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ் என்பவருக்கும் கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு கமிஷன் தொடர்பாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறில் சதீஷை தாமரை செல்வன் அடித்து அவமானப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அவமானம் அடைந்த சதீஷ் தாமரை செல்வனை பழிவாங்க துடித்த நிலையில் தகராறு குறித்து ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த தனது நண்பரான பிரபாகரன் என்பவரிடம் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிரபாகரன் தனது நண்பர்களான ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த கணேசன், நந்து, இளமாறன் மற்றும் சதீஷ் ஆகிய நான்கு பேருடன் சேர்ந்து கொலை செய்ய முடிவு செய்தனர். இந்த நிலையில் இன்று காலை திருச்சி தலைமை தபால் நிலையம் அருகே தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த தாமரை செல்வனின் இருசக்கர வாகனத்தை இடித்து தள்ளி அவரை நிலைகுலையச் செய்து அவரை அரிவாளால் வெட்டி கட்டையால் கொடூரமாக தாக்கி அங்கேயே கொலை செய்ய முயன்றுள்ளனர். ஆனால் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாமரை செல்வன் அங்கிருந்து தப்பி ஓடி மாரிசிங்பேட்டை காவலர் குடியிருப்புக்குள் நுழைந்துள்ளார். இங்கு எஸ் எஸ் ஐ செல்வராஜ் என்பவர் வீட்டிற்குள் நுழைந்து கதவை தாழிட முயன்றபோது பின்தொடர்ந்து ஓடி வந்த பிரபாகரன் உள்ளிட்ட அந்த ஐந்து பேரும் அரிவாளால் தாமரை செல்வனை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துள்ளனர். அப்போது அலறல் சத்தம் கேட்டு காவலர் குடியிருப்பில் இருந்து காவலர்கள் வெளியே ஓடி வந்தபோது தப்பி ஓட முயன்ற இளமாறனை சுற்றி வளைத்து பிடித்தனர். அதே நேரத்தில் மற்ற நான்கு பேரும் தப்பி ஓடிவிட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த பாலக்கரை போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து மீதமுள்ள நான்கு பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருச்சி பீமநகர் காவலர் குடியிருப்பில் இளைஞர் ஒருவர் ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள இந்த சம்பவம் திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.